வேர்ப் பாலம் என்பது உயிருள்ள மரங்களின் வேரைக் கொண்டு படிப்படியாக இயற்கையான முறையில் அமைக்கப்படும் பாலங்களாகும். இது இரப்பர் மரங்களின் மேல் பக்கமாக உள்ள காற்று வேர்களை கையால் வேண்டியவாறு வளைத்து முறுக்கி இணைத்து உருவாக்கப்படுகின்றன. இவ்வகை பாலங்கள் வடகிழக்கு இந்தியாவில் உள்ள மேகாலயாவின் தென் பகுதியில் உள்ள காசி மற்றும் ஜெயந்தியா மலைப்பகுதிக்கு இடையில் ஷில்லாங் பீடபூமி மக் பகுதி மக்களால் அமைக்கப்படுகின்றன. பாலம் அமைக்க வேண்டிய பகுதியில் வளைத்து கொடுக்கும் மரவேர்களை முறுக்கி அவற்றின் மறுபுறம் நோக்கி செலுத்துகிறார்கள். இந்த செயல்முறையில் பாலங்கள் அமைக்க பதினைந்து ஆண்டுகள் வரை ஆகின்றது என்கின்றனர். இந்த பயனுள்ள உயிருள்ள வேர்ப்பாலத்தை அமைக்கும் நுட்பம் பல நூறு ஆண்டுகளாக பரிணமித்து வந்துள்ளது. இந்த பாலம் மரங்களின் வேர் தடிமன் கூட கூட வலிமை மிக்கதாக மாறுகின்றது. பாலத்தின் ஆயுள் மரங்களின் வேர் ஆரோக்கியமாக உள்ளவரை நீடிக்கிறது. சில பாலங்கள் ஐம்பது பேர் வரை எடை தாங்கக்கூடியனவாகவும் சுமார் முப்பது மீட்டர் நீளம் கொண்டவையாகவும் உள்ளன. மேகாலய வேர்ப்பாலங்களில் சில ஐநூறு ஆண்டுகளை விட பழமையானவை என்று நம்பப்படுகிறது. மேலும் தகவல்களுக்கு subscribe to our channel.